அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மனிதன் செய்யும் பாவம் புண்ணியத்தால் ஏற்படும் விளைவுகள் என்ன, மனிதன் ஏன் பாவங்களை செய்யக்கூடாது, ஏன் புண்ணியங்கள் செய்வதற்கு காலதாமதம் செய்யக்கூடாது என்பதை புத்தரின் போதனைகள் மூலம் பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். நல்லதை விரைவாக நாட வேண்டும். பாவத்திலிருந்து சித்தத்தை, எண்ணங்களை விலக்க வேண்டும். புண்ணிய காரியங்களை செய்வதில் காலதாமதம் செய்தால் மனம் பாவத்தில் திளைக்க ஆரம்பித்துவிடும். மனிதன் பாவத்தை செய்துவிட்டால் அதையே திரும்ப திரும்ப செய்யாதிருப்பானாக. அவன் அதில் திளைத்திருக்க, மூழ்கியிருக்க வேண்டாம். ஏனென்றால் பாவ மூட்டை மிகவும் துக்ககரமானது. மனிதன் புண்ணியத்தை செய்வானாக, அதில் அவன் திளைத்திருக்கட்டும். ஏனென்றால் புண்ணிய மூட்டை மிகவும் இன்பகரமானது. மனிதன் செய்யும் பாவமானது அதனுடைய விளைவை, பயனை தருவதற்கு ஆரம்பிக்காத வரை இன்பமாகத்தான் தோன்றும். ஆனால் பாவமானது தன்னுடைய பலனை, விளைவை கொடுக்கும்போதுதான் பாவி தன்னுடைய பாவத்தை உணர்கிறான். நல்லவனும் தான் செய்த புண்ணியம் பயனளிக்க ஆரம்பிக்காத வரை துன்பத்தையே காண்கிறான். ஆனால் புண்ணியம் தன்னுடைய பயனை கொடுக்கும்போது அவன் நன்மையையே உணர்கிறான். என் பக்கம் பாவம் அண்டாது என்று பாவத்தை லேசாக எண்ண வேண்டாம். துளி துளியாக விழும் தண்ணீராலேயே குடம் நிறைந்துவிடும். அறிவிழந்த மனிதன் கொஞ்சம் கொஞ்சமாக பாவத்தை சேர்த்தாலும் அவன் பாவத்தால் நிரம்பி விடுகிறான். என் பக்கம் அண்டாது என்று புண்ணியத்தை லேசாக கருத வேண்டாம். துளி துளியாக விழும் தண்ணீராலேயே குடம் நிறைந்துவிடும். ஞானி கொஞ்சம் கொஞ்சமாக புண்ணியத்தை சேர்த்தாலும் அவன் புண்ணியத்தால் நிரம்பி விடுகிறான். போதிய வழித்துணை இல்லாத வணிகன், வியாபாரி மிகுந்த பொருளுடன் பயமுள்ள பாதையிலே செல்ல மாட்டான். வாழ்வில் ஆசை உள்ளவன் விஷத்தை விரும்ப மாட்டான். இவர்களைப் போலவே ஞானி ஞானத்தை அடைய விரும்புகிறவர்களும் பாவச் செயல்களை விலக்க வேண்டும். கையில் புண்ணில்லாதவன் விஷத்தை கையால் தொடலாம். புண்ணில்லாதவனை விஷம் பாதிப்பதில்லை. அதுபோலவே தீய காரியங்களை செய்யாதவனை பாவம் பாதிக்காது.
நிரபராதியான ஒருவனுக்கு எவன் தீங்கு செய்தாலும், பாவமற்ற பரிசுத்தமான ஒருவனுக்கு எவன் தீங்கு செய்தாலும் காற்றுக்கு எதிராக தூவிய மண் மேலேயே வந்து விழுவது போல அந்த மூடனை பாவம் பற்றி கொள்கிறது. சிலர் கருவறையை அடைந்து மறுபடியும் பிறக்கிறார்கள். பாவ காரியத்தை செய்தவர்கள் நரகத்தை அடைகிறார்கள். நற்காரியங்கள் செய்தவர்கள் சொர்க்கத்தை அடைகிறார்கள். ஆசை பாசங்களை ஒழித்த பற்று அற்றவர்கள் ஆத்ம ஞானத்தை அடைகிறார்கள். மனிதன் தன் பாவ கர்மத்தின் பிடியில் இருந்து தப்பவே முடியாது. தப்பித்துக் கொள்ளும் இடம் பரந்த வானிலும் இல்லை, ஆழ்ந்த கடலிலும் இல்லை, மலையின் குகைகளிலும் இல்லை. மனிதன் மரணத்தின் பிடியில் இருந்து தப்பவே முடியாது. தப்பித்துக் கொள்ளும் இடம் பரந்த வானிலும் இல்லை, ஆழ்ந்த கடலிலும் இல்லை, மலையின் குகைகளிலும் இல்லை. பாவத்தை நல்ல காரியங்களால் மறைக்கும் ஒருவன் மேகத்தில் இருந்து விடுபட்ட சந்திரனைப் போல் இந்த உலகை ஒளிபெறச் செய்கிறான். தூர தேசத்தில் நெடுங்காலம் சென்றிருந்தவன் புகழ்பெற்று திரும்பி வருகையில் சுற்றத்தாரும் நண்பர்களும் அன்பர்களும் அவனை மகிழ்ச்சியோடு வரவேற்று உபசரிப்பார்கள். அவ்வாறே புண்ணியம் செய்தவன் இவ்வுலகை விட்டு மறு உலகம் செல்லும் போது அவன் செய்த புண்ணியங்கள் அவனுக்கு முன்னதாகவே அங்கே சென்று சுற்றத்தார் அன்பன் திரும்பி வருகையில் வரவேற்பது போல அவனை அங்கே வரவேற்கின்றன. புண்ணியங்களை செய்யும் நல்லவர்கள் இமயமலை போல் நெடும் தூரத்திலிருந்தே பிரகாசிக்கிறார்கள். ஆனால் பாவங்களை செய்யும் தீயவர்கள் இரவின் இருளோடு எய்த அம்புகளைப் போல் கண்ணுக்கே புலனாவதில்லை. புதிதாய் கறந்த பால் போல் பாவச் செயல் உடனே புளிப்பாக மாறுவதில்லை. நீர் பூத்த நெருப்பு போல் கனன்று கொண்டே இருந்து அது மூடனை தொடர்கிறது. மனிதனே, இதை அறிந்து கொள். பாவத்தை எளிதில் அடக்க முடியாது. பேராசையும் தீய ஒழுக்கமும் உன்னை தீராத துக்கத்தில் அழுத்தாமல் இருக்கட்டும். இங்கே கூறப்பட்ட புத்தரின் போதனைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி.